இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் bjp இடையேயான நல்லுறவு நன்மையா தீமையா?
அதிமுக பிஜேபியினுடைய உறவு எவ்வாறு இருக்கிறது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. உள்வாங்கிட்டேன். bjp அதிமுகனுடைய உறவு மிகப்பெரிய அளவுல மேம்படணும். மேம்பட்டாதான் தமிழகத்திற்கு வளமாக இருக்கும். தமிழகத்திற்கு பல திட்டங்கள் வரும், பல பெரிய நிதிகளை கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக அமையும். அதை மனதில் கொண்டு bjp தற்போது செய்கின்ற நிலைப்பாடை, அதிமுக தற்போது எடுக்கின்ற நிலைப்பாடை சற்று மாற்றிக்கொண்டு அவங்க பயணிக்கணும். என்ன பண்ணணும்னா, bjp குறிப்பாக தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவர்களை புறம் தள்ளணும், அவங்களுடைய உறவை மறுக்கணும். அப்பதான் அதிமுக உங்களிடம் வருவாங்க. நீங்க இவங்க மூணு பேரை நீங்க கை மடியில உட்கார வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதிமுக நெருங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக நெருங்காம இருந்தா bjp என்ன நினைக்குது, வருகின்ற நாட பாராளுமன்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்கான தேர்தல், நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அதனால அவங்க இறங்கி வரட்டும், அதனால நம்ம இந்த மும்மூர்த்திகளை நம்ம கையில வச்சு பண்றாங்க. அது மிகப்பெரிய ஒரு பெரும் மோசமான விளைவை bjp க்கு எதிர்காலத்தில் இருபது இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் தரும். ஏனென்று சொன்னால், எவ்வாறு என்று சொன்னால், bjp வருகின்ற தேர்தலை மிக முக்கியமாக அதிமுக போல் எதிர்கொள்ளணும். ஏன்னா அதிமுகவுக்கு ஒரு வீழ்ச்சி என்று சொன்னால் அது அவர்களிடம் மட்டும் முடியும் போறது காரியம் அல்ல. திமுக வெல்லும். திமுக வென்றால் அகில இந்திய ரீதியில வடநாட்டுல ஸ்டாலின் அவர்களுடைய ஆளுமை மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஒரு தமிழகத்தின் முதலமைச்சரா அங்க போய் எதிர்ப்பு பிரச்சாரத்தை பண்ணுவார் bjp க்கு. அப்போ இருநூத்தி நாற்பது என்ன ஆச்சு, முன்னூத்தி முன்னூறு இருநூத்தி நாற்பது ஆச்சு. அந்த இருநூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது தனி பெரும்பான்மை உங்களுக்கு வரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்ப ரெண்டு கட்சி கூட்டணி போக ஐந்து கட்சி கூட்டணி ஆகும். இப்பயே உங்க அமளி துமளி எப்படி இருக்கு, மீன்கார சந்த மாதிரி இருக்கு பாராளுமன்றம். இன்னும் அஞ்சாறு கட்சி bjp சேர்ந்தது இன்னும் மோசமான நிலை ஏற்படும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு அதிமுகவை நல்ல முறையில் அணுகி அவர்களுடைய உறவை நீங்கள் மேம்படுத்தணும். அவங்க திமுக ஒரு வலை விரிச்சிருக்காங்க. இப்போ
கார்த்தி சிதம்பரம்.
அவர்களை பாத்தீங்கன்னா என்ன செய்யறாருன்னா எதிர்ப்பு பேசுறாரு, திமுக எதிர்ப்பு. அதே போன்று கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு பேசுறாங்க, அதே போன்று விசிகா எதிர்ப்பு பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? எதிர்ப்பதை போல் நாடகம் நடிக்கிறாங்க. அதை நம்பி அவர்கள் எல்லாம் எதிர்காலத்துல அதிமுக வருவாங்கன்ற நம்பிக்கையை விளை விதைக்கிறாங்க. அதை ஒருபோதும் நம்ப வேண்டாம். போன தடவை ஏமாந்தது போதும். இந்த தடவை தேர்தல் வெற்றியை மட்டும் இலக்கா கொள்ளுங்க. பாரதிய ஜனதா ஒரு மதவாத கட்சின்றது எல்லாருக்கும் தெரியும், இந்துத்துவ கட்சின்றது எல்லாம் தெரியும். ஆனா இதுல பிஜு கிட்ட ஒரிசால என்ன பண்ணாங்க, மொழி அரசியல் பேசினாங்க. ஒரு தமிழன் அங்க வந்து ஆட்சி பண்ண போறாரு, ஒரிசா மக்களுக்கு அது ஏற்புடையதான் கேட்டு மொழி அரசியல் பேசி ஜெயிச்சாங்க. வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு. அதை போன்று தமிழக நலனை கருதி என்ன அதிமுகவும் திமுகவும் என்னை பொறுத்தவரை சமநிலையில தான் பாக்குறேன். ஆனா மக்களை மக்களுக்கு நன்மை பயக்கும் கட்சிகள் தான் இங்க வரணும். மக்களுக்கு நன்மை செய்வதுதான் எங்களுடைய நோக்கம், சிந்திக்கும் நோக்கமா இருக்கு. அதை நம்ம அதனுடைய அடிப்படையில திமுக கொம்பு சீவி விட்டு பத்து பைசா நூத்துக்கு இருபத்தஞ்சு பைசா முன்பு இப்போது நூத்துக்கு பத்து பைசா கூட வராது. அதை மனதில் கொண்டு தமிழகம் மிகப்பெரிய அளவில் வளம் பெற வேண்டும் மத்திய தொகுப்பிலிருந்து என்று சொன்னால் அதிமுக ஒத்து போகும் bjp, bjp ஒத்து போகும் அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு bjp ஒத்துழைக்க வேண்டும். bjp சற்றும் இது இருபது இருபத்தி ஆறு அதிமுக தேர்தல் என்று நினைக்காமல் அதனுடைய பெரிய பாதிப்பை மனதில் கொண்டு இந்த மூன்று நபர்களையும் தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் அவர்களை புறம் தள்ளி வைத்தாலே போதும் அதிமுக உங்களை நெருங்கி வரும். அதை கொண்டு இருபது இருபத்தி ஒன்பதில் மிகப்பெரிய அளவிலே முன்னூறு சீட்டுக்கும் மேலாக பெற்று அறுதி பெரும்பான்மையோடு bjp ஆட்சி செய்யலாம். அதை மனதில் கொண்டு அதிமுகவிடம் அணுக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். அதே போலவே annamalai அவர்கள் சற்று தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது திமுகவுக்கு எவ்வாறு எதிர்ப்பு முனையை கூர்மைப்படுத்துகிறாரோ அவ்வாறு அதிமுகவிடம் செய்யாமல் அதிமுகவிடம் நட்பு பாராட்டி பெரிய விரோதியை, பெரிய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், எதிரியாக நீங்கள் அதிமுக கருதினாலும் காலத்தின் நிலை உணர்ந்து அதிமுகவுடன் இணக்கமாக செல்வதே bjp க்கு எதிர்காலத்தில் இருபது இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு இருபது இருபத்தி ஆறுடைய சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அளவிலே முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து செயல்பட namadhurimai kakkum katchiயின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய வியூகம், எங்களுடைய அரசியல் வாழ்க்கை, எங்களுடைய நமது எங்களுடைய கட்சி இன்னமும் எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிக்கப்படவில்லை. அங்கீகாரம் பெற்ற உடனே எங்களுக்கு எந்த நேரத்திலும் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அந்த நேரம் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்காலத்தில் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய தேர்தல் அரசியலை துவக்குவோம் என்கின்ற செய்தியையும் இங்கே பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.